அனைவருக்கும் வணக்கம். சர்க்கரைவள்ளி கிழங்கு நம்ம வாங்கி கிழங்கு மூலமாக வளர்த்துட்டோம். பட் அதை நம்ம எப்படி நடுறதுன்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இப்போ பாருங்கள், இங்கே நான் பர்பிள் கிழங்கு இட்டிருக்கேன். அதாவது ஃபுல்லாக பர்பிளாக இருக்கும், சதை ஃபுல்லாகவே. அந்த கிழங்கு விரட்டிகிட்டே தான் இருக்கேன். இப்போ அறுவடை பண்ணி ஒரு சிலருக்கு அனுப்புறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், நம்ம இதை அப்படியே முளைக்க வச்சோம்னாலும் வந்துடும். இல்லை இது எப்படி வைக்கணுங்கிறதும் காட்டிடுறேன் ஒரு பீஸுக்கு. அதே மாதிரி இதுலேருந்து முளைச்சி வந்தது இப்படி இருக்கும். அப்படி தெளிவாக பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். இது கொஞ்சம் சின்னது. இதில் இன்னும் கொஞ்சம் இது இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம நடணும். பார்த்தீங்கன்னா இது அதோட அந்த கிழங்குலேருந்து ஒரு பீஸு தான் இது. இதில் வந்து வேர் விட்டுருக்கு. இதில் இன்னும் வேர் விட ஆரம்பிக்கலை. வேர் விட்டு இது மாதிரி ஓரளவு வந்திருக்கும். இல்லை இதே வச்சாலும் வந்துடும். பட் கொஞ்சம் இது இலசு, கொஞ்சம் ஒரு சிலது வராமல் போயிடும். இப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதை தான் நம்ம நட போகிறோம். வாங்க எப்படின்னு காட்டுறேன். சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப ரிஸ்க்லாம் தேவையில்ல. ஒருவேளை இது கிழங்கா இருக்குது அப்படின்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாள் ஆகும் மேலே முளைச்சி வரத்துக்கு. கிழங்குக்கு ரொம்ப ஆழம் கூடாது, ரொம்ப மேல் மட்டமாகவும் கூடாது. பாருங்க, இப்போ இருக்குங்களா? இது அடிப்பக்கம், இது மேல் பக்கம். மண் மட்டம். இது கிழங்கு நம்ம இங்கே மேல் வேர் போகுது பார்த்தீங்களா? அதை பார்க்க அவ்வளோ மேக்ஸிமம் பண்ணக்கூடாது, கணக்கு வச்சுக்கூடாது. இங் இங்கேருந்து துளுத்து வரும், இதுலேயுமே வரும். பட் இங்கே வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு, அதாவது வண்டு வச்சு அடித்த மாதிரி இருக்குது. அதனால தான் நான் இப்படி போடுறேன். இப்படி மடித்து வச்சுட்டு மூடிட்டேன், அவ்வளோதான். ரெ ரெண்டு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு இருக்கும், அவ்வளோதான் மேக்ஸிமம். இங்கே பார்த்தீங்கன்னா கீழே தண்ணி தான் பாயும், கீழே தான் பாயும். இது மேல் சைடில் தான் இருக்குது. ஸோ தண்ணி ரொம்ப நிறையா வராது. ரொம்ப நிறையா தண்ணி விட்டோம்னா தான் அது அழுகிரும். சக்கரவள்ளி கிழங்கு நம்ம இது விதைச்சோம்னா இதுக்கு மேலே நான் தண்ணியை விட மாட்டேன். இது தண்ணி பாயிறப்ப இது பாஞ்சாதான், இதுக்கு தண்ணி தேவையில்லை, இதுவே முளைச்சி வரும். இப்படி முளைச்சி வந்தால் தான் இதை சின்ன வேர் அறுபட்டதெல்லாம் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக முளைச்சிருக்கிறது எல்லாமே அதான். இது நாட்டு ரகம் எல்லோ கலரு. நம்ம பர்பிள் போடுறது வந்து நாட்டு ரகமாக இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. இது வந்து நாட்டு ரகம் தான். இது எல்லாமே இப்படி முளைச்சது தான். நான் இங்கே கிழங்கு ஃபுல்லாக போட்டு அறுவடை பண்ணோம். அங்கே அடியில் அறுபட்ட வேர் தான் அப்படி முளைச்சி வந்திருக்கு. இப்போ இதுக்கு இது காட்டுறேன். நான் சாம்பிளுக்கு வச்சுட்டு இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இதை அறுத்துருவேன், அந்த வீடியோ முடிச்சதுக்கப்புறம். ஏன்னா எனக்கு இங்கே நிறைய இருக்கிறனால யூஸ் இல்லை.
பாருங்கள், ஓரளவு ஈரமான மண். இதுக்கு அதிக ஈரமே தேவை கிடையாது. அதிக ஈரம் விட்டால் தான் செடி செத்துரும், இல்லை அழுகிரும். இருக்குங்களா? இங்கே தண்ணி பாய்ஞ்சு ரெண்டு நாள் ஆகுது. களிமண் ஈரமாக இருக்குங்கனால இப்படியே விட்டுட்டேன். பாருங்கள், கையில் பிடிக்குது மண் நல்லா சேர் மாதிரி. இப்படி இருக்குன்னா நம்ம தண்ணியை விடக்கூடாது, தேவையில்ல. இதுக்கு நான் தண்ணியை விட மாட்டேன். இதுக்கு மேலே வயலுக்கு எப்பயாவது பரப்ப மறுபடியும் பாஞ்சாதான், அவ்வளோதான். இல்லை இது வறல் மண் நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம்னா ஒரே ஒரு தடவை ஒரு இந்த அளவுக்கு தண்ணி விட்ற அளவுக்கு தண்ணி விடணும். அவ்வளோதான். சக்கரவள்ளி கிழங்கு நம்ம அதிகமாக அக்கறைங்கிற பேரில் தண்ணி விட்டோம்னா தான் செடி சரியாக வராது, அழுகிரும். அவ்வளோதாங்க. இங்கே நான் ஆள் வச்சுருக்கேன். இங்கே வந்து ஒரு கிழங்கு போட்டிருக்கேன். ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாளுக்கு அப்புறம் இது எப்படி வருதுன்னு ஒரு சாம்பிள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி இது மஞ்சள்லேருந்து முளைச்சி வந்த ஒரு கட்டிங். கட்டிங் எப்படி பதியம் போடுறதுன்னா, இவ்வளோ பெரிய கட்டிங் ஒன்று எடுத்திருக்கேன். இது இளம் கட்டிங் தான், நம்ம கொஞ்சம் மொத்தமாக எடுத்துக்கணும். பட் பரவாயில்ல, இதே வந்துடும். ஒரு இன்ச்சு தான் ஆழம். வச்சு அப்படி லைனாக மூடிட்டாங்களா, அது அவ்வளோதான். மூடிட்டேன்னா முடிஞ்சிச்சு. இது நான் தண்ணியும் எதுவுமே ஊற்ற மாட்டேன். வயலுக்கு இது எப்போயாவது பாயறப்ப இது வந்துச்சுன்னா தான். இது இப்போ வந்து கீழே போட்டிருக்கேன். இதே கார்னரில் நீங்கள் போடலாம். ரொம்ப மேல் மட்டமாக வரமண்ணில் போடுறப்ப மட்டும்தான் நம்ம தண்ணி ஒன்றுமே. பாருங்கள், இது சேர் மாதிரி தான் ஈரமாக இருக்குது. இந்த சேத்துலேயே முளைச்சி வந்துடும். இது இதுக்கப்புறம் தண்ணியோட லெவல் குறையணுமே தவிர இதோட அதிகமாகக்கூடாது. ஈரம் அதிகமானால் இது ஃபுல்லாக அழுகிரும், இது கீழே இருக்கிறனால. பாருங்கள், போன தடவை மஞ்சள் கிழங்கு அறுவடை பண்ணது தான் மஞ்சள் வெரைட்டி இப்போ வந்துட்டுருக்கு. இதேமாதிரி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஆரஞ்சு கலர் நம்மகிட்ட கட்டிங் அவ்வளோ இல்லைன்னு போட்டிருந்தேன். வந்து வச்சு விட்டது தான் சரி. இப்போ பாருங்கள், முளைச்சி வந்துட்டுருக்கு. இது வந்து ஆரஞ்சு கலர், உள்ள ஃப்ளஷ்ஷே ஆரஞ்சு கலரில் தான் இருக்கும். இது வச்சு விட்டதும் சரி. நான் மிளகாய் போட்டிருக்கேன். கீழே ஃபுல்லாக கீரை தான் போட்டிருக்கேன் வீட்டு தேவைக்கு. நான் பால் தண்டு கீரை, நான் மயில் தண்டு கீரை, இது வந்து சுந்தரி கீரை. ஒன்றுமே கலராக வரப்போகுது. நான் எல்லாம் இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் டைம் ஆகும். அவ்வளோதாங்க வீடியோ. சின்னதாக ரொம்ப ஈஸியான ஒரு இதை தான் சொல்லியிருக்கேன். இப்படி நட்டு வச்சாலே வந்துடும். ஒரு தண்ணி அதிகமாக விடாமல் இருந்தால் போதும். அதாவது ஈரப்பதம் எந்த அளவுக்கு இருக்குன்னா காட்டுற பாருங்க. இந்த மண்ணில் ஈரம் இருக்கும் ஓரளவு. இந்த அளவுக்கு ஈரப்பதம் தான் கரெக்டான ஒரு ஈரப்பதம். இந்த மாதிரி வரலாம் விடவும் கூடாது. ஃபஸ்ட்டு டைம் வைக்கிறப்ப இந்த மாதிரி விட்டுறக்கூடாது. ரொம்ப ஈரம் இங்கே அடியில் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி விட்டிங்கன்னா ஸ்டார்டிங்கில் நம்ம வைக்கிறப்ப வேர் பிடிக்க முடியாது, அழுகிரும். அந்த பாசி பிடிக்கிற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அழுகிரும்.
அப்படி வள வச்சு வளர்த்தது தான். இங்கே பாருங்கள், காட்டுறேன். கத்திரி செடி எங்கே இருக்குன்னே தெரியாத அளவுக்கு வளர்ந்துட்டுருக்கு. இது ஒரு வெரைட்டி, திருவண்ணாமலை ரகம். இதே மாதிரி தான் எல்லா கொடியுமே படர்ந்துட்டு இருந்துச்சு. நிறைய வெரைட்டி அறுவடை முடிஞ்சாச்சு. இது என்ன பெட்னிங் இருக்குது. ஒவ்வொரு இடமா வயல் ஓட்டிகிட்டு வரேன். லைபீரியன் தக்காளி காமிக்கிற பாருங்க. கோகோ ட்ரஃபுல், இல்லைனா இது காசி தக்காளின்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடத்துல அப்படி சொல்கிறாங்க. பாருங்கள், இப்போ தான் செடி காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இது பிப்ரவரி எண்டு, அது பிப்ரவரி மிடில் இருக்கும். நிறையா செடி காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இது நோய் வந்தும் அப்படியே துளுத்து வந்து மறுபடியும் வைக்கும். ஒரு வைல்டு வெரைட்டி மாதிரியே சொல்லி வச்சுக்கலாம் வச்சுக்கோங்களேன். சம்மரில் போட்டிங்கன்னா தாங்காது. இது நான் டிசம்பரில் போட்டது. டிசம்பர் அப்புறம் ஜனவரி ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் போட்டது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. அனைவருக்கும் நன்றி. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மாதம் கிட்ட ஆயிடுச்சு. இங்கே கீரைலாம் சின்னதாக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. இங்கே ரொம்பவே வறட்சி, அதனால் பாருங்கள் கீரை செடியே நல்லா காஞ்சி போயிருக்கு. ஒரு மாதமாக ரொம்ப வெயில் அடிக்கிறதுனால இங்கே தண்ணி பஞ்சம் ரொம்பவே அதிகமாக வந்துருச்சு. ஆனாலும் பாருங்கள், நம்ம கட்டிங்காக வச்சது எல்லாமே பொழைச்சி வந்துருச்சு. இதுவும் பாருங்கள், இந்த சைஸ் வச்சது எல்லாமே அழகாக வந்துருச்சு. இதுக்கப்புறம் ரெண்டு தடவை தண்ணி பாய்ஞ்சிருக்கு. வச்சதுக்கப்புறம் ஒரு தடவை கம்மியாக பாய்ஞ்சிச்சு, அதுக்கப்புறம் ஒரு தடவை நல்லாவே பாய்ஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு தடவை நல்லா இருந்துச்சு, அடுத்த தடவை கம்மியாக தான் கிடச்சிச்சு தண்ணி. வச்சு பாருங்கள், கொடி நல்லா படர்ந்து போயிட்டுருக்கு. இங்கேயும் ஃபுல்லாக போயிருக்கு, இங்கேயும் ஃபுல்லாக போயிருக்கு. அது கொடியாக வச்சது எல்லாமே வேர் கொஞ்சம் அப்பயே பிடிச்சதுனால நல்லா வந்திருக்கு. அப்புறம் இந்த சைடு பாருங்கள், கிழங்கா ஒன்று போட்டோம் பார்த்தீங்களா. இது முளைச்சி வர ஒரு இரு இருபத்தஞ்சி நாள் கிட்ட ஆனதுனால என்ன பண்ணுச்சுன்னா, அது வரைக்கும் தண்ணி ஃபுல்லாக முன்னாடி விட்டதுனால இது முளைச்சி வர ஸ்டேஜில் தண்ணி விட முடியல. பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த கிழங்குல இருக்கிற சத்தை எடுத்துக்கிட்டு ஓரளவு வளர்ந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே கருகிருச்சு. இங்கே தண்ணி கம்மியாக வரும்னு நான் தான் சொன்னேன். பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இங்கே தண்ணி இருக்குது, சுத்தமாக தண்ணி இல்லை. பார்த்தீங்கன்னாலும் தெரியும் மண்ணை பார்த்தாவே. அதனால தான் இது கருகிருச்சு. அப்போ ஆவரேஜாக ஓரளவு தண்ணி இருந்துச்சுன்னா சூப்பராக வந்திருக்கும். இங்கே பாருங்கள் எத்தனை இடத்துல துளுத்து வந்திருக்குன்னு. மறுபடியும் நான் துளுக்க இங்கே மறுபடியும் ஆரம்பிச்சிட்ருக்கு. Kilangu இருக்குது. இது இப்போ நம்ம இன்றைக்கி நாளைக்கு தண்ணி விட்டுறோம், இதுவும் மறுபடியும் துளுத்து வந்துடும்.
இது பாருங்கள், ஃபஸ்ட் டைம் நாம் வச்சது அந்த ஈரத்துலேயே புளிச்சு பிடிச்சி நல்லா வந்துட்டு இருந்துச்சு. அதை அப்போ வந்து வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் ஒரு பத்து நாளுக்கு அப்புறமா தண்ணி ஒரு தடவை விட்டுருப்போம், அது நல்லா வந்திருக்கு. அது வேறு அப்போ ஓரளவு பிடிச்சது சூப்பராக வந்திருக்கு. அதனால் ஆவரேஜான ஈரம் இருக்கிற புழு பார்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி விட்டால் தான் அழுகிரும். இதுமாதிரி ரொம்ப தண்ணி இது முளைச்சி வர டைமில் சுத்தமாக தண்ணி பத்தலைனாலும் அழுகிறது. இது மறுபடியும் வரும். அடியில் கொஞ்சம் கிழங்கு இன்னும் பச்சையாக தான் இருக்குது, மேக்ஸிமம் வந்துடும். அவ்வளோதாங்க. இங்கே நம்ம போட்டதெல்லாம் மறுபடியும் போடவே இல்லை, எல்லாமே படர்ந்து போயிட்டுருக்கு. இங்கே மஞ்சள் கலர் இருக்குது நாட்டு ரகம். அப்புறம் இங்கே சைடு செடியெல்லாம் வச்சது சுத்தமாக தண்ணி இல்லாமல் ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. காடே ஃபுல்லாக வறட்சி எல்லாம் கிடக்கு. இருக்கிற கொல்லி செடி கூட கருகிற அளவுக்கு இங்கே வறட்சி. பாதி இது ஆல்ரெடி அந்தான க்ளோஸ் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, கத்திரி செடியே பூ வைக்கிற ஸ்டேஜில் இருந்து எல்லாமே க வாடிட்டுருக்கு. இப்போ காலையில் ஒம்பது மணி தான் ஆகுது, இருந்தாலுமே அப்படி இருக்குது. எல்லாமே மழை காலத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். இப்போதைக்கு எதுவுமே போடுற ஐடியா கிடையாது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி.